முருகான்னு நீங்கள் நினச்ச நிமிஷம் கூட நம்ப மாட்டீங்க. எங்கேயாவது ஒரு பக்கம் ஒரு சிம்பலில் வேல் வந்தோ, யாம் இருக்க பயமேன் என்றோ, வேலும் மயிலும் துணை என்றோ, வண்டியிலேயோ கடையிலேயோ ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை தாண்டி கிராஸ் ஆகும். அதையும் தாண்டி யாம் இருக்க பயமேன், அந்த ஒத்த வரி தான். அந்த நம்பிக்கையோட கோவிலுக்கு போங்க. யாம் இருக்க பயமேன், நீ இருக்கும்போது எனக்கு என்னப்பா, எனக்கு நல்லது பண்ணுறியோ அல்லது கெட்டது பண்ணுறியோ, ஆனால் ஒன்றே ஒன்று, என்னைய மட்டும் உன்கிட்ட இருந்து தள்ளி வச்சிடாத. நீ என்ன தான் சோதனைகள் கொடுத்தாலும் அதனை சாதனைகளாக மாற்ற அப்பா உன் துணைதான் எனக்கு வேணும். கண்டிப்பாக நீ வந்து எனக்கு உதவி புரிவ, இது உண்மை. வேலும் மயிலும் துணை, வேலுண்டு வினை இல்லை.